ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிக்கு இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து அவங்களுடைய வழக்கமான ஸ்டைலில் வந்து செமையாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் நடந்த ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். மேட்ச்சை ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா virat kohli வந்து தோனியை கட்டி பிடிச்சி சந்தோஷமாக பேசிட்டு தான் பேட் பிடிக்கவே வந்து போயிருப்பார். யூஸ்வலாக அது நடக்கக்கூடிய ஒன்று தானே. ஸோ ரொம்ப நாளைக்கு பிறகு ரெண்டு பேர் பார்க்குறாங்கன்னா தன்னோட அன்பை வந்து virat kohli வந்து வெளிப்படுத்துவார். அந்த மாதிரி பயிற்சி பண்ணும்பொழுதும் பார்த்துருப்பாரு. இருந்தாலும் கேமில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா தோனி கூட சந்தோஷமாக பேசிட்டு இருந்தால் virat kohli வந்து கேமையே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஸோ ஸ்டார்டிங்கில் கோலி இந்த மாதிரி சூப்பரான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பார். கேமோட அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் எண்டில் தலை இதை விட தரமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருப்பார். கேப்டன் பொறுப்புலேருந்து என்னதான் தோனி வந்து விலகுனாலுமே கூட அவருடைய ஸ்டைல், அந்த விக்கெட் கீப்பிங்கு, டிஆர்எஸ் இந்த மாதிரி விஷயங்களில் கண்டிப்பாக தோனி அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆஃபோட கடைசி பாலில் வந்து தினேஷ் கார்த்திக் மற்றும் அனுஜ் ராவத் இவங்க ரெண்டு பேரும் வந்து களத்தில் நின்றுருப்பாங்க. பால் பீட்டன் ஆயிருக்கும். ஒரு ரன் ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருப்பாங்க. அனுஜ் ராவத் பயங்கர வேகமாக ஓடி வந்திருப்பாரு. பட் தோனி கிட்ட நடக்குமா? ஸோ வந்து க்ளவ்வை கலட்டாமல், ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு சீரியஸ் சுச்சுவேஷன்னா க்ளவ்வை கலட்டிட்டு ரெடியாக நிற்பார் மனுஷன். பட் இந்த மாதிரி க்ளவ்வெல்லாம் வந்து கலட்டலை, கரெக்டாக ஸ்டெம்பில் தூக்கி போட்டு கடைசி பந்தில் ரன் அவுட் பண்ணியிருப்பார் அனுஜ் ராவத்தை. அந்த ஒரு பந்தில் ஏதோ ஒரு சின்ன விஷயத்த பண்ணி அதுக்கான கிளாப்ஸை வந்து thala dhoni வந்து வாங்கிட்டு போயிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி இந்த கேமில் பரபரப்புக்கும் பஞ்சம் இல்லைங்க. virat kohli பயங்கர ஆக்ரோஷத்தோட கத்திருப்பார். அதுவும் வந்து ஒரு யங் பிளேயர் ஒருத்தரை பார்த்து கத்திருப்பார். ரச்சின் ரவீந்திரா கான்வேவுக்கு மாற்றா பார்த்தீங்கன்னா இவரை உள்ள கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ முதல் கேம்லேயே வந்து செம்மையாக ஆடிட்டு போயிட்டார். இனிமேல் கான்வே வந்தாலும் வெளில தான் உட்காரணும் போல, அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு போயிட்டாரு. 264 ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடி இருப்பார். 37 ரன் வந்து அடிச்சிருப்பார் ரச்சின் ரவீந்திரா. ஸ்டார்டிங்லேயே வந்து எப்படி வந்து ஆர்சிபியில் டூப்ளசிஸ் எடுத்தோன்னா அதிரடி காட்டினாரோ அதே மாதிரி இங்கே வந்து ரச்சின் ரவீந்திரா அதிரடி காமிச்சிருப்பாரு. அப்போ ரவீந்திராவை மட்டும் ஏர்லியராக விக்கெட் எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆர்சிபி பக்கம் கேம் வந்து மாறி இருக்கும். ஆனால் அது வந்து நடக்கலை. அப்போ சிஎஸ்கே ஜெயிக்க வச்சதுல முக்கியமான பங்கு ரவீந்திராக்கு இருக்கு. அப்போ ரவீந்திரா அவுட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா virat kohli பயங்கர ஆக்ரோஷமாக வந்து கத்திருப்பாரு. ஜென்ரலாகவே கோலி வந்து அக்ரெசிவாக தான் செலிப்ரேட் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாலுமே கூட ரவீந்திராவை பயங்கரமாக திட்டி பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணி அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அதே மாதிரி இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அணி பவுலர்ஸுமே வந்து அதுலேயும் ரெண்டு அணியை விட ஆர்சிபி பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று வந்து கையில் வந்து எடுத்தாங்க. எல்லாருக்கும் பவுன்சர் பால் போடுறது. மெயினாக வந்து சிவம் தூபே, ஜடேஜா இந்த மாதிரி பிளேயர்ஸுக்கெல்லாம் பவுன்சர் பால் போடுறது. தூபே வந்து ஏன் சிஎஸ்கேல வச்சிருக்காங்கன்னா ஸ்பின்னர்ஸை ஹேண்டில் பண்ணணும், ஸ்பின்னர்ஸ் ஓரில் பிரித்து மெயினுங்கிறதுக்காக தான் தூபே உள்ளே வச்சிருக்காங்க. ஆனால் தூபே இருக்கிறப்ப டூப்ளசிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னரே வந்து யூஸ் பண்ணலை. பெரும்பாலும் ஃபாஸ்ட் பவுலர்ஸை வச்சு அதுவும் ஃபுல்லாக குத்தி குத்தி ஏற்றுறாங்க. இந்த மாதிரி ஐபிஎல்ல ரெண்டு பவுன்சர் பால் வந்து போடலாம். அதனால அதை வந்து எல்லா பவுலர்ஸும் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு எக்கச்சக்கமான பவுன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம் சைட்லேருந்து வந்து போடுறாங்க. ஸோ இந்த ஐபிஎல் 2024 பார்த்தீங்கன்னா இந்த பவுன்சர் போடுறது அப்படிங்கிறது பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே வந்து மாறி இருக்கு.
ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாகவே வந்து கிறிஸ் கெயிலாக இருக்கட்டும், இல்லை ஏபிடியாக இருக்கட்டும், பெரிய பெரிய ஜாம்பவான்களாக இருக்கட்டும், அவங்க ஆர்சிபின்னு கிடையாது, எந்த டீமில் இருந்தாலும் சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக அவங்க வந்து சொதப்புவாங்க. பல தருணங்களை அதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இந்த கேமில் வந்து பெரிய சொதப்பல் யார் அப்படின்னா கிளென் மேக்ஸ்வெல் தான். ஏன்னா மற்ற பிளேயர்ஸ் கூட வந்து இப்போ டூப்ளஸிலாம் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல சவுத் ஆஃப்ரிக்கன் T20 லீக்ல. பட் இங்கே வந்து நல்லா அடிச்சிட்டாரு. பட் மேக்ஸி வந்து செம்ம டச்சில் செம்ம ஃபார்மில் வந்து இருக்காரு. அப்படி இருந்த மேக்ஸி வந்து கோல்டன் டக் அவுட் ஆயிருப்பார். தீபக் சகார் வந்து செம்மையாக விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அப்போ வந்து அந்த பவுலர்ஸ் ரொட்டேட் பண்ண விதத்தில் ருத்ராஜ் வந்து செம்மையாக பண்ணியிருப்பார். தீபக் சகார் ஒரு விக்கெட்டாக இருந்தாலும் மெயின் விக்கெட்டை வந்து தூக்கியிருப்பார். மேக்ஸ்வெல் கோல்டன் டக் அவுட் ஆனதை யாருமே இந்த கேமில் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. நன்றி.